ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அறிவு இருக்கவன் அறிவு திருவிழா வந்து நடத்துகிறான். அறிவு அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே அவங்களுக்கு வந்து அலர்ஜி தான் அப்படிங்கிற மாதிரி நேரடியாகவே பார்த்தீங்கன்னா தளபதி Vijay மற்றும் தவெகவை விமர்சனம் பண்ணி உதயநிதி ஸ்டாலின் வந்து பேசியிருக்காரு. அதை பற்றியும் அதே மாதிரி இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு தவெக வந்து ரொம்ப சைலண்ட்டாக வந்திருந்தாங்க. ஆனால் திரும்ப அவங்களுடைய ஃபார்மை வந்து நிரூபிக்கிற விதமாக, அவங்களுடைய மாசை நிரூபிக்கிற விதமாக தமிழகம் முழுக்க பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு ஃபார்முக்கு வந்து ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சுருக்காங்க. அதை பற்றியும் பேசுகிறவன் ஆயிரம் பேசிகிட்டு இருப்பான், சொல்கிறவன் ஆயிரம் சொல்லிகிட்டு இருப்பான். நம்மளுடைய வியூகம் வந்து இதுதான், நம்ம இழந்த இடத்த இந்த இடத்துல இருந்தால் நம்ம வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு EdappadiPalaniswami வரப்போகிற தேர்தலுக்காக ஒரு நாலு வியூகத்தை வந்து வகுத்திருக்காராம். அதை பற்றியும் அதே மாதிரி ஒரு பர்சன்டேஜ் இல்லைங்க, ஜீரோ புள்ளி ஒரு பர்சன்டேஜ் கூட இந்த விஷயம் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி தவெக சார்பில் நிர்மல்குமார் வந்து பேசியிருக்காரு. எதை பற்றி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். திமுக கட்சியினுடைய எழுபத்தி அஞ்சாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக இளைஞரணி சார்பில் அறிவு திருவிழா வந்து நடத்தினாங்க. அதை வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வச்சார். அதுக்கப்புறம் வந்து துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் வந்து பேசினார். இப்போ இந்த சம்பவத்தை வந்து விமர்சனம் பண்ணி Vijay வந்து ஒரு அறிக்கை வந்து விட்டிருந்தார். அதில் வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுகவினுடைய ஒரே இலக்கு அப்படிங்கிறது நம்மளை தூற்றுறது தான், தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் மூளையில் வந்து தேக்கி வச்சு யோசிக்கிறது தான் திமுக வந்து முழு நேர வேலையாக வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு அவதூறு அரசியல் தான் அவங்களுடைய கொள்கையாக வந்திருக்கு. லஞ்ச லாவண்யம் ஊழல் தான் வந்து அவங்களுடைய கோட்பாடாக வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழலில் மக்களோட மக்களாக இதயபூர்வமாக இரண்டரை கலந்த பிறகு மாபெரும் மக்கள் சக்தியோட அரசியலுக்கு வர நம்மளை மாதிரி ஒரு இயக்கத்தை பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மூளை வந்து மழுங்கித்தானே முனகத்தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா Vijay வந்து அறிக்கை விட்டிருந்தாரு. இப்போ இதற்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. இப்போ வந்து மக்கள் வந்து புதுசு புதுசாக வந்து கிளம்பியிருக்காங்க. நம்ம வந்து அறிவு திருவிழா நடத்தி நாலு நாளைக்கு பிறகு தான் அவங்களுக்கு வந்து இதை பற்றிலாம் வந்து தெரிஞ்சிருக்கு. எப்படி வந்து அறிவு திருவிழா வந்து நடத்துனீங்க, யாரை கேட்டு நடத்துனீங்க, எதுக்காக நடத்துறீங்க அப்படிலாம் வந்து கேட்குறாங்க. அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துகிறான். அறிவு திருவிழாவில் வந்து அவங்கள விமர்சித்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற அவங்களுக்கு கோவம் வர வருது. எப்படி வந்து போலீஸை பார்த்தா திருடனுக்கு பயம் வருமோ, அறிவு அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே அவங்களுக்கு வந்து அலர்ஜி தான். சுகாதாரம் சுகாதாரத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா கிருமிகளை பற்றி பேசாமல் எப்படி இருக்க முடியும்? கிருமியை பற்றி பேசாமல் அதுலேருந்து விலகி இருந்து விலகி இருந்து எப்படி நம்ம வந்து சுகாதார மேம்பாடு பற்றி வந்து பேச முடியும்? அதனால் வந்து அறிவு திருவிழா திருவிழாவில் வந்து கொள்கை பற்றி பேசுகிறப்ப கொள்கை இல்லாத கும்பலுடைய ஆபத்து பற்றியும் நம்ம வந்து பேசி சுட்டி காட்டி தான் வந்து ஆகணும், வேறு வழி கிடையாது. இதெல்லாம் நம்ம வந்து பொருட்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. திமுக அப்படிங்கிறது ஒரு அறிவு இயக்கம் தான், வெற்று அட்டைகளுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் வந்து பேசியிருக்காரு. அப்போ வந்து தவெகவை வெற்று அட்டை அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா, எஸ்ஐஆர் அப்படிங்கிற பேரில் வந்து பாஜக அரசு மக்களினுடைய வாக்குரிமையை வந்து தடுப்பதா முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக தலைவர்கள், கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதுபோல் விஜயினுடைய தவெகவும் பார்த்தீங்கன்னா சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளுக்கு இப்போ வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க.
எஸ்ஐஆர் காரணமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வாக்குரிமை இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலைமை கூட வந்து ஏற்படலாம். வாக்காளர் பட்டியல் திருத்தம் தானா, அப்படி இல்லைன்னா குடியுரிமை மறுபதிவா அப்படிங்கிற சந்தேகம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைவர் Vijay வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருப்பார். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லையுமே தவெக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடந்துச்சு. சென்னையில் சிவானந்தா சாலையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அந்த கட்சியினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இவங்களாம் வந்து கலந்துக்கிட்டு இந்த எஸ்ஐஆர் பணிகளை உடனே நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி கோஷங்களை வந்து எழுப்புனாங்க. அதாவது எங்களுடைய வாக்குரிமை வந்து விட்டுத்தர மாட்டோம், எளிய மக்களை வந்து அலைக்கழிக்காதே அப்படின்னு மத்திய அரசுக்கு எதிராகவும் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பியிருப்பாங்க. சென்னையில் மட்டும் இல்லாமல் சேலம், திருச்சி, மதுரை, நெல்லை, நாகர்கோவில் அப்படின்னு தமிழகம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா தவெக மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் வந்து நடந்துச்சு. இப்போ அந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே தவெக வந்து முடங்கி தான் வந்து இருந்துச்சு. பெருசாக எதுவுமே வந்து நடக்கலை. இப்போ வந்து தமிழகம் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. அதில் தமிழகம் முழுக்கவே எக்கச்சக்கமான Vijay ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்துருக்காங்க. அப்போ ஒரு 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 மாதம் ஒன்றரை மாதத்துக்கு பிறகு திரும்ப தவெக வந்து ஃபார்முக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அடுத்த அப்டேட் பார்த்தோம்னா வரப்போகிற தேர்தலில் வந்து எப்படியாச்சும் ஜெயிச்சு திரும்ப வந்து ஆட்சியை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு EdappadiPalaniswami அவர்கள் நாலு வியூகம் வந்து வகுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதில் முதல் வியூகமே வந்து கொங்கு மண்டலத்தை திரும்ப கைப்பற்றணும் அப்படின்னு தான். கொங்கு அப்படிங்கிறது அதிமுகவினுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய ஒன்று. அதை எப்படியாச்சும் திமுக கோட்டையாக மாற்றணும் அப்படின்னு திமுகவும் வந்து காய் நகர்த்தி வந்துட்டு இருக்காங்க. இப்போ கொங்கு பகுதி அப்படின்னா கோவை, ஈரோடு, நாமக்கல், கரூர், திருப்பூர், பொள்ளாச்சி இந்த பகுதிகளை தான் வந்து சொல்லுவாங்க. இதில் மொத்தமாக அறுபத்தோரு தொகுதி வந்து இருக்குது. இந்த மண்டலத்தில் குறைஞ்சது ஒரு ஐம்பது தொகுதியாச்சும் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இலக்கை இபிஎஸ் வந்து இப்போ வந்து நிர்ணயிச்சிருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரு புறம் அதிமுக அந்த மாதிரி இந்த பகுதியை ஸ்ட்ராங்காக்க இன்னும் ஸ்ட்ராங்காக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து திமுக தரப்புலேருந்து பார்த்தோன்னா செந்தில் பாலாஜி தான் கொங்குனுடைய பொறுப்பாளராக வந்து நியமிச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ஆளாக இருந்தாலுமே கூட சமீபத்திய நிகழ்வுகளால் திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை மக்கள் மத்தியில் வந்திருக்கு, குறிப்பாக கொங்கு பகுதியில் வந்திருக்கு. அதை அப்படியே நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி அதிமுகவை இன்னும் அந்த பகுதியில் வந்து ஸ்ட்ராங்காக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி EdappadiPalaniswami வியூகம் வகுத்திருக்காராம். அடுத்து பார்த்தோன்னா எதிர்ப்பு வாக்குகளை வந்து ஒருங்கிணைக்கணும். அதாவது ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சிக்கு எதிராக ஓரளவுக்கு எதிர்ப்பு மனநிலை வந்து இருக்குது அப்படின்னு அரசியல் ஆய்வு வந்து சொல்லுது. அப்போ அதை வந்து நம்ம வந்து கைப்பற்றணும். குறிப்பாக முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்க வாக்காளர்களை அதிமுக பாஜக கூட்டணி பக்கம் நம்ம வந்து திருப்பணும். திமுகவுக்கு வந்து மாற்று நாங்கள் மட்டும்தான் அப்படிங்கிற செய்தியை மக்கள் மத்தியில் வலுவாக வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி EdappadiPalaniswami வந்து சொல்லியிருக்காராம். அடுத்து பார்த்தோன்னா நாங்கள் தான் வந்து அனுபவம் மிக்க ஒரு மாற்று கட்சி அப்படிங்கிற விஷயத்தையுமே மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போகணும். ஏன்னா இப்போ திமுக மட்டும் கிடையாது, திமுக அதிமுக இந்த மாதிரி திராவிட கட்சிகளுக்கு மாற்று நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு NaamTamilarKatchi, Vijay தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் இவங்கெல்லாம் மக்கள் மத்தியில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மாற்று அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இவங்க தொடர்ந்து வந்து முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இப்போ இபிஎஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா அனுபவம் வாய்ந்த மாற்று ஆட்சி மாற்று சக்தி வந்து நாங்கள் தான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போகணும். அதேமாதிரி இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா Vijay கட்சி மேலே மக்கள் மக்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து சில பகுதிகளில் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து ஆய்வு அறிக்கை வந்து சொல்லுது. அந்த இடைவெளியை நம்ம வந்து நிரப்பணும், அதற்கான நம்பிக்கையை மக்கள்கிட்ட நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு EdappadiPalaniswami சொல்லியிருக்காராம். அடுத்த கடைசி வியூகம் வந்து முக்கியமான ஒரு வியூகம், பெண்கள் வாக்குகளை வந்து டார்கெட் பண்ணணும். பீகார் தேர்தலில் நிதிஷ்குமார் வந்து பெண்கள் வாக்குகளை ஈர்த்தது ஈர்த்தது வந்து அதிமுகவுக்கு ஒரு ஊக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா ஜெயலலிதா காலத்திலிருந்து அதிமுகவுக்கு அந்த பெண்களுடைய சப்போர்ட்டு அதிக அளவில் வந்து இருந்துச்சு. இப்போ திரும்பவும் அதிமுக ஆட்சியில் பெண்களுக்காக கொண்டு வந்த திட்டத்தெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா மீண்டும் வந்து கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் EdappadiPalaniswami வந்து பேசிகிட்டு இருக்காரு. அதாவது மகளிருக்கான சிறப்பு உதவி திட்டங்கள், தாலிக்கு தங்கம் திட்டம், இலவச ஆடு மாடு திட்டம், இந்த மாதிரி விஷயங்களை மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போங்க. திமுக அரசும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருந்தாலுமே கூட நம்ம பண்ண விஷயத்த நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் வந்து எடுத்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு திரும்ப ஆட்சி அமைக்கிறதுக்காக EdappadiPalaniswami இந்த மாதிரி வியூகங்கள் வகுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஃபைனல் அப்டேட் பார்த்தோம்னா, அதாவது த தவெக அப்படிங்கிறது அதிமுக பாஜக கூட்டணியில் போய் இணைவதற்கான வாய்ப்பு ஒரு சதவீதம் இல்லைங்க, ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிர்மல்குமார் வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. வாக்காளர் தீவிர திருத்த பணி மதுரையில் வந்து நடந்துச்சு. அதை வந்து எதிர்த்து அந்த குளறுபடிகளை கண்டித்து தவெக சார்பில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடந்துச்சு. அது அதில் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு நிர்மல்குமார் வந்து நிருபர்கள் கிட்ட வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, எஸ்ஐஆர் படிவங்கள் பல இடங்களில் வந்து குப்பையில் வந்து போடப்பட்டிருக்கிறத செய்திகள் மூலமாக நமக்கு வந்து தெரியுது. புதிய வாக்காளர் பட்டியல் வந்து வெளியாகும் போது கோடிக்கணக்கான வாக்காளர்கள் வந்து பட்டியலிருந்து நீக்கக்கூடிய ஒரு அபாயம் வந்து இருக்குது. இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து செய்ய வேண்டிய பணி ஒரு மாசத்துல வச்சுக்கிட்டு அவசர அவசரமாக அந்த பணியில் வந்து ஈடுபட்டு குளறுபடியில் ஈடுபட்டு குறுக்கு வழியில் ஆட்சிக்கு வந்து வர பார்க்குறாங்க. அதனால தான் நாங்கள் வந்து இதை வந்து எதிர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருப்பார். அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை காப்பாற்றணும் அப்படின்னா அதிமுகவோட வந்து இணைஞ்சிருங்க, அப்போ தான் அது வந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் வந்து பேசிட்டு வராங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, பேசுகிறவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய நோக்கத்தை மறந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எங்களுடைய கொள்கை எதிரி வந்து அரசியல் எதிரி, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் நாங்கள் வந்து விமர்சனம் பண்ணி பேசுகிறோம். ஆட்சியில் இல்லாதவங்கள பற்றி நாங்கள் வந்து பேசுகிறது கிடையாது. ஆட்சியில் இல்லாத அதிமுக பற்றி பேசி மக்களை வந்து குழப்பறதுக்கு நாங்கள் வந்து விரும்பலை. எங்களுடைய கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவோட நாங்கள் போய் இணைகிறது அப்படிங்கிறது ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை, ஏன் ஜீரோ புள்ளி ஒரு பர்சன்டேஜ் கூட அதற்கு வந்து வாய்ப்பு கிடையாது. தவெக தலைவர் Vijay தான் முதல்வர் வேட்பாளர். அவருடைய தலைமையை ஏற்று வர வரவங்களுக்கு தான் எங்களுடைய கூட்டணியில் வந்து இடம் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ரொம்ப ஓப்பனாகவே வந்து சொல்லிட்டாரு. நன்றி.